Welcome to kuttiesKathaigal.
Hi குட்டீஸ், kavithaAthai kuttiesKathaigalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அத்தை எப்பயுமே என்ன சொல்லுவேன், இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன்ல. அப்பதான் உங்க கற்பனை திறன் சிறகடித்து பறக்கும்னு சொல்லுவேனே, ஞாபகம் இருக்கா? சில குட்டீஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க, அதுக்காக தான் இன்னைக்கு கதை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அத்தை மந்திர குழல் கதை சொன்னனே, உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? முருகன்கிற ஒரு இளைஞன் இந்த மந்திர குழலை வச்சு என்னெல்லாம் நல்லதை செஞ்சான்னு பாத்தீங்கல்ல. இன்னைக்கு அத்தை இன்னும் கொஞ்சம் கற்பனை பண்ணிருக்கேன், இந்த மந்திர குழலை வச்சு முருகன் வேற என்னெல்லாம் பண்ணிருப்பான் அப்படின்னு. இந்த கதையை கேட்டுட்டு இந்த மந்திர குழலை வச்சு முருகன் என்ன செஞ்சிருப்பான்னு நீங்க கற்பனை பண்ணி எல்லாருக்கும் சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அதை வச்சு அடுத்த பாகம் சொல்லுவோம், மந்திர குழல் மூன்றாம் பாகம். தயாரா? முருகன் மந்திர குழலோட பூஞ்சோலைங்கிற ஒரு கிராமத்துல போய் தங்க ஆரம்பிச்சிட்டான். முருகனோட நல்ல குணம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சு போச்சு. ரொம்ப தங்கமான பையனா இருக்கானேன்னு எல்லாரும் நினைச்சாங்க. முருகன் தன்னோட மந்திர குழலை நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தினா, மத்தவங்களுக்கு உதவி செய்வான். கிராமத்துல சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு அவனோட வயிற்று பிழப்ப பாத்துக்கிட்டான். எல்லாருக்கும் செல்ல பிள்ளையா கூட ஆயிட்டான். ஒரு நாள் வயல் பகுதிக்கு போயிட்டு இருந்தானா, அங்க விவசாயிகள்லாம் ரொம்ப கவலையா இருக்கிறத பார்த்தான். என்னன்னு ஆச்சு, ஏன் எல்லாரும் வருத்தமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். எல்லாரும் சொன்னாங்க, நம்ம ஊர்ல வயல்ல இப்ப நிறைய மயில்கள் வந்துருச்சு. மயில் பார்க்கதான் ரொம்ப அழகா இருக்கும் குட்டீஸ், ஆனா வயல்ல பூந்து பயிர்களை எல்லாம் நாசம் பண்ணிரும். அதனால விவசாயிகள் எல்லாம் ரொம்ப கவலையா இருந்தாங்களா. நல்லா வளர்ந்து வந்திருக்க பயிர்களை இப்படி கொத்தி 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 இந்த மயில்கள் இப்படி நாசம் பண்ணுதே அப்படின்னு நினைச்சாங்க. முருகன் எல்லாரையும் பார்த்து, ஏன் கவலைப்படுறீங்க, இதுதான் உங்க பிரச்சனையா? உம் இன்னைக்கு பாருங்க அப்படின்னு சொன்னான். ஏன் சொன்னா? அவன்கிட்டதான் இருக்கு மந்திர குழல். மந்திர குழலை எடுத்துக்கிட்டு வயலுக்கு போனான். சுத்தியும் பார்த்தான். ஆ, அழகழகான மயில்கள் அங்க நின்னு நல்லா வளர்ந்து இருக்கிற பயிர்களை கொத்திக்கிட்டு இருந்தது. முருகன் என்ன தெரியுமா பண்ணா? மந்திர குழலை எடுத்து எல்லா மயில்களையும் பார்த்து, மயில்களே நீங்க ஆடுனா எவ்வளவு அழகா இருக்கும், இப்ப நான் குழல் ஊத போறேன், எல்லாரும் ஆட போறீங்க, அது மட்டும் இல்ல ஆடிக்கிட்டே என் பின்னாடியே வரணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அப்படின்னு ஊத ஆரம்பிச்சுட்டான். பயிர்களை கொத்திக்கிட்டு இருந்த மயில்கள்லாம், ஆ அற்புதமான கானம் வருதே, எங்க இருந்து அப்படின்னு பார்த்ததுங்களா. இந்த குழல் ஓசையால அதுங்களை அடக்கவே முடியல. அப்படியே தங்களுடைய தோகைய விரிச்சு மயில்கள் ஆடின அழக அத்தை கற்பனையில பார்த்தேன், நீங்களும் பாருங்க. அங்க பாருங்களேன், மயில்கள் ஆஹா கூட்டம் கூட்டமா தோகையை விரிச்சு எவ்வளவு அழகா ஆடுது. ஆடிக்கிட்டே எல்லாமே முருகன் பின்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு. முருகன் எல்லா மயில்களையும் கூட்டிக்கிட்டு தன்னுடைய குழலை ஊதிக்கிட்டே வெகு தூரம் போனான். அப்படியே நடந்து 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 வயலெல்லாம் தாண்டி ஊரெல்லாம் தாண்டி முருகன் போய்கிட்டே இருக்கா. மயில்கள் எல்லாம் முருகன் பின்னாடி தோகையை விரிச்சு ஆடிக்கிட்டே ஊர்வலமா போகுதுங்க. ரொம்ப தூரம் கூட்டிட்டு போன முருகன் ஒரு பெரிய வனப்பகுதியில போய் மயில்களை உள்ள விட்டுட்டான். அப்புறம் தன்னோட குழல் ஊதுறத நிறுத்திட்டான். மயில்கள் எல்லாம் சுத்தும் முத்தும் பார்த்ததுங்க. ஆ, என்ன இது, எங்க நாங்க நம்ம வந்திருக்கோம்? அதுங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளவு நாளா வயக்காட்டிலேயே மேய்ஞ்சுக்கிட்டு கிடந்துச்சுங்களா. இந்த புதிய வனப்பகுதியை பார்த்தோன்னே அதுங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பச்சை பசேர்னு அடர்ந்த காடு, அங்கங்க ஏரி குளம், அந்த மாதிரி மயில்களோட குஷிக்கு சொல்லவா வேணும். எல்லாம் தோகையை விரிச்சு ஆடிக்கிட்டே முருகனை பார்த்து தன்னோட நன்றிய சொல்லுச்சுங்க. முருகனும் சந்தோஷமா திரும்பி ஊருக்குள்ளார வந்தான். ஊர் மக்களுக்கு எல்லாம் ஒரே வியப்பு. ஆ, இவ்வளவு தொல்லை பண்ணிட்டு இருந்த இத்தனை மயில்களும் இவன் சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு இவ்வளவு அமைதியா இவன் பின்னாடி போன அழக பார்க்கணுமே. அடடடடடடா, அதுங்க தோகையை விரிச்சு ஆடிக்கிட்டு ஊர்வலம் மாதிரி இல்ல போச்சுங்க அப்படின்னு ஊரே அதை பத்தி தான் பேச்சு. இப்படி சில நாள் போயிட்டு இருந்ததா, ஒரு நாள் முருகன் கவனிச்சா அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் ஏதாவது மளிகை பொருள்கள் வாங்கணும்னா ரொம்ப தூரம் நடந்து போய் கால் கடுக்க நடந்து நடந்து பொருள்களை வாங்கிட்டு வந்துட்டு இருந்ததை பார்த்தான். ஏன் மக்கள் எல்லாம் உள்ளூர் கடையில பொருள்கள் வாங்காம இவ்வளவு தூரம் வெளியே போறாங்க அப்படின்னு அவனுக்கு ஒரு யோசனை. போய் மக்கள் கிட்ட கேட்டான். அப்பதான் மக்கள் சொன்னாங்க, என்ன முருகா, இந்த ஊர்ல இத்தனை நாளா இருக்க, இங்க நடக்கிற அக்கிரமம் உனக்கு தெரியாதா? அந்த கடை வச்சிருக்கானே பொல்லாத பய, பொருளெல்லாம் விலை எவ்வளவு ஏத்தி விற்கிறான் பாத்தியா? நாங்கெல்லாம் வாங்குற கூலிக்கு இவங்கிட்ட பொருளை வாங்கினா கட்டுப்படி ஆகுமா? அதனாலதான் கால் வலிச்சாலும் பரவாயில்லன்னு பக்கத்து ஊர் சந்தையில போய் வாங்கிட்டு வரோன்னு சொன்னான்.
முருகனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இந்த ஏழை மக்கள்கிட்ட நியாயமான விலை வச்சு கொடுக்காம அதிக லாபத்துக்கு இவன் ஆசைப்படுறதாவது, அவனுக்கு சரியான பாடம் புகட்டணும்னு மனசுக்குள்ள நினைச்சான். சும்மாவா நினைச்சான்? அவன்கிட்டதான் இருக்கு மந்திர குழலு. என்ன பண்ணனா, நேரா அந்த மளிகை கடைக்கு போனான். மளிகை கடை முதலாளி அரிசி மூட்டை மாதிரி உம்முன்னு இருந்தான். முருகன் ரொம்ப மரியாதையா தான் கேட்டான், ஐயா பாவம் யா, இந்த மக்கள் எல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அதுக்கு கிடைக்கிற சொற்ப கூலியில எப்படியா இவ்வளவு விலை கொடுத்து பொருள்களை வாங்க முடியும்? நீங்க ஏன் இவ்வளவு லாபத்துக்கு ஆசைப்படுறீங்க? நியாயமான விலையில பொருள்களை வித்து கொடுக்கலாமே. அந்த ஆளுக்கு சரியான கோபம். அடே, வாங்க முடிஞ்சா வாங்கு, இல்லைன்னா போடா, நீ என்னடா ஊரு பயலுகளுக்கு வக்காலத்து அப்படின்னு மரியாதை இல்லாம முருகனை பேசினான். முருகன் சும்மா இருப்பானா? இடுப்புல இருந்து மந்திர குழலை உருவனா. முருகன் மந்திர குழலை உருவன உடனே ஊர்ல இருக்க நண்டு சிண்டெல்லாம் ஒடியாந்துருச்சு. ஆமா, அரிசி மூட்டை ஆட்டம் போடுறத பார்க்க யாருக்குதான் ஆசை இருக்காது? முருகன் மந்திர குழலை எடுத்து ஊத ஆரம்பிச்சானா, கடைக்கார ஆளு அரிசி மூட்டை எந்திரிச்சு நல்லா டமுக்கு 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 டுமுக்கு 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 டுமுக்குன்னு ஆட ஆரம்பிச்சாரா. முருகன் மனசுக்குள்ளார நினைச்சான், பாவம் இந்த சின்ன பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் உன் கடையில இருக்க இனிப்பு பலகாரங்களை அள்ளி அள்ளி கொடு, ஆட்டம் போட்டுக்கிட்டே அள்ளி கொடு, எல்லா புண்ணியமும் உனக்கு வந்து சேரும்னு. அந்த ஆளு ஏன் ஆடுறோனே தெரியாம டமுக்கு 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 டமுக்குன்னு ஆடிக்கிட்டு எல்லா இனிப்பு பலகாரங்களையும் எடுத்து எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்கறான். முருகன் சொன்னா, இங்க பாருமையா, நானே உம்மை நியாய விலைக்கு வைக்க சொன்னேன், நீங்க கேட்கல, இப்போ நீங்க இலவசமாவே எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருங்க. அதை கேட்ட உடனே அந்த ஆளு டமுக்கு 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 ஆட்டம் போட்டுக்கிட்டே கடையில இருக்க பொருள் எல்லாத்தையும் எடுத்து அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் வாரி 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 கொடுக்கறான். மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். உம் முருகன் இவனுக்கு சரியான தண்டனை தான் கொடுத்துருக்கான்னு எல்லாம் ரொம்ப குஷியா ஆகி அரிசியும் பருப்பையும் அள்ளிக்கிட்டு போறாங்க. அந்த கூட்டத்துல முருகன் ஒருத்தரை கவனிச்சான். யாரு தெரியுமா? கால் ஊனமான ஒரு பொண்ணு. பாவம், கால் தாங்கி தாங்கி நடந்து வருது. தாவணி போட்டுக்கிட்டு பார்க்க கண்ணுக்கு ரொம்ப லட்சணமா அமைதியான சுபாவம் உள்ள பொண்ணு மாதிரி இந்த கூட்டத்துல நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்து அப்படின்னு மனசு விட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாளா. அந்த நேரம் பார்த்து ஒரு பொம்பளை அப்படியே வந்து அந்த பொண்ணோட முடிய பிடிச்சு இழுத்து, வாடி வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்குது, ஆட்டம் போடுறத வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்னடி உனக்கு சிரிப்பு அப்படின்னு தர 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 தரன்னு இழுத்துட்டு போனான். அதை பார்த்த முருகனுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. பக்கத்துல இருக்கவங்கள விசாரிச்சான். எல்லாரும் சொன்னாங்க, என்னப்பா முருகா இந்த ஊர்ல இவ்வளோ நாள் இருக்கிற அந்த மல்லிகாவை பத்தி உனக்கு தெரியாதா? பாவம்பா, கால் ஊனமான பொண்ணு, அவ அம்மா கிட்ட அவ படுற பாடு இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. ஆ, பெத்த தாயி தன் பொண்ணு ஊனங்கிறதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுவாளா? முருகனால அதை நம்ப முடியல. நேரா மல்லிகா வீட்டுக்கு போனா. அங்க போனா அங்க ஒரு பெரியவர் உக்காந்து வாசல்ல வெத்தலைய கறக்கு கறக்கு கறக்குன்னு கையில பிசைஞ்சு வாயில போட்டு மோச்சுக்கும் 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 மோச்சுக்குன்னு மென்னுகிட்டு இருக்காரு. முருகன் அவர்கிட்ட போய், ஐயா என் பெயர் முருகன், இந்த கிராமத்துல தான் தங்கி இருக்கேன். இன்னைக்கு தான் உங்க பொண்ணை நான் பார்த்தேன், சிலர்கிட்ட விஷயங்களை கேட்டேன். ஏன் ஐயா உங்க பொண்ணை இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க? அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு? நின்னு வேடிக்கை தானே பார்த்துச்சு, அதுக்கு எதுக்கு உங்க சம்சாரம் அப்படி இழுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு கேட்டான். அவரு கவலையோட, தம்பி உனக்கு விஷயம் தெரியாதுப்பா, அதனால இப்படி பேசுற. அது என்னோட எங்க பொண்ணு இல்லப்பா, எங்க அண்ணனும் அண்ணியும் சின்ன வயசுல நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாங்க. அவங்களோட ஒரே பொண்ணுதான்ப்பா இந்த மல்லிகா. வேற ஆதரவு இல்லாததுனால என் வீட்டிலேயே சின்ன பிள்ளையில இருந்து வளர்றா. ஆனா என் வீட்டுல என் பொண்டாட்டி வச்சதுதான்ப்பா சட்டம், அவளை மீறி நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. பாவம் அந்த பிள்ளை, காலு வேற ஊனம், நொண்டி நொண்டின்னு இவ ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அந்த பிள்ளை எவ்வளவு கஷ்டப்படுது பார்த்தியா அப்படின்னு சொன்னாரு. முருகனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம வாழ்க்கை கொடுத்தா என்ன, அந்த பொண்ணை மகிழ்ச்சியா வச்சிருக்கலாமே அப்படின்னு நினைச்சவன் நேரடியாவே கேட்டுட்டான். ஐயா உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன், உங்களுக்கு சம்மதமானு. அந்த ஆளு திகச்சு போயிட்டாரு. ஊனமான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மந்திர குழல் வச்சிருக்க முருகன் வர்றானே அப்படின்னு. இருந்தா கூட மனைவிய நினைச்சு பயம். இல்லப்பா என் சம்சாரம் அதுக்கெல்லாம் ஒத்துக்குமோ என்னவோ தெரியல அப்படின்னு அவரு நேரா போய் விஷயத்த சம்சாரத்துக்கிட்ட சொன்னாரு. அந்த அம்மாவா, யோ அறிவு இருக்கா உனக்கு? அவளை நானு எடுபுடி வேலைக்கு இங்க வச்சிருக்கேன், அவளையும் எவங்கிட்டயாச்சும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீன்னா வயசான காலத்துல நான் உட்காந்து உனக்கு பொங்கி போடணுமா அப்படின்னு கத்துறாங்க.
அந்த விஷயத்த வந்து அந்த பெரிய மனுஷன் முருகன்கிட்ட சொன்னாரு. முருகனை யோசிக்கவே இல்லை. ஐயா பொறுங்க, நாளைக்கு நான் ஊர்ல இருக்க பெரிய மனுஷங்களோட பொண்ணு கேட்டு வரேன், அப்போ நிச்சயம் உங்க மனைவி சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனவன் ஊர்ல இருக்க பெரிய மனுஷங்களை எல்லாம் கூப்பிட்டு விஷயத்த சொன்னான். முருகனுக்காக எல்லாரும் சேர்ந்து வந்தாங்க. அடுத்த நாள் எல்லாரும் பூவு பழம்னு தடபுடலா அந்த பெரிய வீட்டுக்கு போனாங்களா. நேரடியா போய் முருகன் சார்பா பொண்ணு கேட்டாங்க. அந்த அம்மா, ஏன்யா யாரு வீட்டு பொண்ணை கேட்கறதுக்கு ஊரெல்லாம் சேர்ந்து இப்படி வந்திருக்கீங்க, யாரு கொடுத்த தைரியம் யா இது? இந்த பையன் எந்த ஊரு பையனோ, இந்த ஊர்ல வந்து பொழைக்கிறா, அவனுக்கு எங்க வீட்டு பொண்ணை கொடுக்கணுமா, போங்கய்யா வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு ரொம்ப கோபமா சொன்னாங்க. முருகன் சும்மா இருப்பானா? எடுத்தானே மந்திரக்குழல. என்ன தெரியுமா நினைச்சான்? அம்மா பெரியம்மா, நான் மந்திர குழலை ஊதுவேனா, நீங்க என்ன பண்றீங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆடுனா போதும், ரொம்ப கஷ்டப்பட்டு ஆட வேண்டாமா, ஆடிக்கிட்டே உங்க பொண்ண நீங்களாவே கூட்டிட்டு வந்து என் கையில கொடுத்துருவீங்களா அப்படின்னு நினைச்ச முருகன் ஊத ஆரம்பிச்சானா. அந்த அம்மாக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆ ஆ என்னது, ஆ ஆ என்னங்க, ஏங்க வயசான காலத்துல நான் இந்த ஆட்டம் போடுறேன், ஐயையோ ஊர்ல எல்லாரும் பாக்குறாங்கங்க, ஏங்க என் கை காலை கொஞ்சம் புடிங்கங்க, ஆட்டத்தை நிறுத்த முடியலங்க, என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே நேரா போய் மல்லிகாவை பிடிச்சு, எம்மா என் கூட வாம்மா, அம்மா அம்மா என் கூட வாம்மான்னு மல்லிகாவை அப்படியே மெதுவா கூட்டிட்டு வந்து முருகனோட கையில மல்லிகாவோட கையை வச்சு அவனுக்கு, இந்தப்பா உனையும் ஆசைப்பட்ட மாதிரியே எங்க வீட்டு பொண்ணை கட்டிக்கப்பா, தம்பி உன் குழலை கொஞ்சம் நிறுத்துப்பா, ஆட முடியலப்பா அப்படின்னு சொன்னாங்களா. முருகன் போனா போகுதுன்னு குழல் ஊதறத நிறுத்திட்டான். மல்லிகாக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தி. மல்லிகாக்கு மட்டும் இல்ல, அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே மல்லிகாக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கேன்னு எல்லாரும் மனசார வாழ்த்துனாங்க. முருகனை இந்த பொண்ணை நானு நல்லபடியா வச்சு காப்பாத்துவேன், என்னைக்கும் அவளை மகிழ்ச்சியோட வச்சிருக்குவேன்னு சொல்லிட்டு அவளோட கால் இல்லாத குறைய கால் ஊனோங்கிறத பத்தி யாரும் கவலைப்படாதீங்க, அவளுக்கு அவளுக்கு நான் ஊன்றுகோலா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஆசையோட அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போனானா.
மல்லிகா என்ன பண்ணாளா? என்ன குட்டீஸ் இப்படி கேக்குறீங்க? சினிமாலாம் பாப்பீங்களா இல்லையா? நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன் அப்படி பாடிக்கிட்டு மல்லிகா இந்த ஊர்லே சந்தோஷமான பொண்ணா இருக்கா குட்டீஸ். குட்டீஸ், அடுத்து மந்திர குழலை வச்சு முருகன் என்னெல்லாம் பண்ணுனான்னு நீங்க கற்பனை பண்ணுங்க. அந்த கற்பனையை கமெண்ட்ல எழுதுங்க. அடுத்த பாகத்துல அத்தை அத கதையா சொல்றேன். kavithaAthai kuttiesKathaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வைங்க, வீடியோவை பாருங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க குட்டீஸ். இல்ல முருகன் கிட்ட இருக்க மந்திர கோலை அத்தை வாங்கி அப்புறம் அத்தை உங்களை பார்த்து ஊத ஆரம்பிச்சிருவேன் குட்டீஸ். அப்புறம் எல்லாம் கட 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 கடன்னு கமெண்ட்ஸ் எழுதிருவீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்களா, வீடியோவை ஷேர் பண்ணிடுவீங்களா? நிறைய கதை கேளுங்க. உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.